சூலூர் அருகே சித்தநாயக்கன் பாளையத்தில் வசிப்பவர் சந்தோஷ். இவருக்கு திருமணமாகி மனைவியும் ஒரு குழந்தையும் உள்ளனர். இவர் சூலூர் அருகே லாரி உரிமையாளர்கள் சங்க பெட்ரோல் நிலையத்தில் பெட்ரோல் ஆபரேட்டராக வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் சம்பவத்தன்று இரவு பணியில் இருந்த சந்தோஷை மர்ம ஆசாமிகள் இருவர் கழுத்தில் கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு தப்பித்துச் சென்றனர். சிசிடிவி ஆதாரத்துடன் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் 96 படம் போல முன்னாள் காதலியை இன்ஸ்டாகிராமில் சந்தித்து மீண்டும் காதலை வளர்த்து ஊர் சுற்ற ஆரம்பித்ததால் குடும்பத்தில் உண்டான விரிசலால் இந்த கொலை சம்பவம் நடந்தது தெரியவந்தது. கொலை செய்யப்பட்ட சந்தோஷ் திருமணத்திற்கு முன்பு தேவி என்ற பெண்ணை 3 வருடங்களாக காதலித்ததாக கூறப்படுகிறது. இவர்களுக்கு ஜாதகம் பொருந்தாததால் பெற்றோர் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. இதனால் சந்தோஷ் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மனைவி மற்றும் ஒரு குழந்தையுடன் சித்தநாயக்கன் பாளையத்தில் வசித்து வந்தார். தேவியும் கண்ணம்பாளையத்தைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டு திருப்பூர் மாவட்டம் கரடிவாவியில் தனது தாய் வீட்டு அருகே வாழ்ந்து வந்தார். இவர்களுக்கும் ஒரு குழந்தை உள்ளது. இந்த நிலையில் சந்தோஷ் இன்ஸ்டாகிராம் மூலம் தனது முன்னாள் காதலியான தேவியுடன் அண்மையில் மீண்டும் நட்பை புதுப்பித்துள்ளார். அடிக்கடி இன்ஸ்டாகிராம் மூலம் வீடியோ காலில் பேசி தங்களது காதலை திருட்டுத்தனமாக வளர்த்து வந்துள்ளனர். இதனை அறிந்த ரவிச்சந்திரன் பல முறை இருவரையும் கண்டித்து வந்ததாக கூறப்படுகிறது. இருந்தாலும் தனது பழைய காதலியுடன் தொடர்ந்து இன்ஸ்டாகிராம் மூலமாக தொடர்பில் சந்தோஷ் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 30ஆம் தேதி சந்தோஷ் தனது காதலி தேவியை அழைத்துக் கொண்டு திடீரென மாயமானார். தனது மனைவியை காணவில்லை என ரவிச்சந்திரன் காமநாயக்கன் பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து 4 நாட்கள் பல்வேறு இடங்களுக்கு சுற்றுலா சென்றுவிட்டு தேவியை கொண்டு வந்து வீட்டில் விட்டுச் சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டு ரவிச்சந்திரனும் தேவியும் பிரிந்து வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. தனது மனைவி தன்னிடமிருந்து பிரிய காரணமான சந்தோஷை பழிவாங்க ரவிச்சந்திரன் தருணம் பார்த்து கொண்டிருந்தார். இந்த நிலையில் சம்பவத்தன்று சந்தோஷ் இருக்கும் இடம் தெரிய வந்ததால் ஆவேசமாக புறப்பட்ட ரவிச்சந்திரன் தனது உறவினரான நவீன் என்பவருடன் சேர்ந்து சந்தோஷிடம் வம்பிழுத்துள்ளார். தனது மனைவியுடன் இன்ஸ்டாகிராமில் எதற்காக பேசுகிறாய் என வாக்குவாதம் செய்து தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சந்தோஷை விரட்டி விரட்டி வெட்டி சரமாரியாக குத்தி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
இதனையடுத்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் ரவிச்சந்திரனையும் நவீனையும் போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். கத்தியை எடுத்து குத்தும் போது இருவருக்கும் கையில் காயம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக சூலூர் செய்தியாளர் மதன்குமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.